Hello friends, good morning. நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து தமிழ் அப்படிங்கிற சப்ஜெக்டில் திருக்குறள் வந்து டுவெண்ட்டி டாபிக்ஸ் இருக்குது. அந்த டுவெண்ட்டி டாபிக்ஸ்லையும் ஒவ்வொரு டாப்பிக்காக ஒவ்வொரு நாள் அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒழுக்கமுடைமை. ஃபஸ்ட்டு அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை. மொத்தம் இருபது அதிகாரம் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரமாக பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை. இதில் ஃபஸ்ட்டு குறள் பாருங்கள். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒழுக்கம் வந்து விழுப்பம் தரலான். ஒழுக்கம் வந்து விழுப்பம் அப்படின்னா சிறப்பு அப்படின்னு அர்த்தம். ஒழுக்கம் வந்து சிறப்பை தருவதால், விழுப்பம் தரலான் அப்படின்னா சிறப்பை தருவதால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் வந்து சிறப்பை தருவதால் அந்த ஒழுக்கத்தை வந்து உயிரை காட்டிலும் மேம்பட்டதாக கருதி போற்ற வேண்டும். ஓம்பப்படுதல் அப்படின்னா போற்றப்படுதல், போற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்போ ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒழுக்கம் வந்து சிறப்பை தரும் காரணத்தினால் அந்த ஒழுக்கத்தை நாம் உயிரை விட மேம்பட்டதாக எண்ணி கருதி போற்றி வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ஃபஸ்ட்டு குறளுடைய அர்த்தம். அடுத்து இரண்டாவது குறளை பார்க்கலாம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பரிந்து ஓம்பி அப்படின்னா என்னென்னா, இப்படியாவது கஷ்டப்பட்டாவது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை தான் அவங்க இங்கே சொல்கிறாங்க. பரிந்து ஓம்பி காக்க ஒழுக்கம், இப்படியாவது கஷ்டப்பட்டாவது ஒழுக்கத்தை வந்து காத்துக்கங்க. ஏன் அதை அப்படி கஷ்டப்பட்டு அதை நம்ம காக்கணும் அப்படின்னா, எப்படி தான் நம்ம ஆராய்ந்து பார்த்தாலும் தெரிந்தோம்பி தேறினும் அப்படின்னா இப்படி தான் நம்ம ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாலும் அதை விட ஒரு பெரிய சிறப்புக்குரிய ஒரு விஷயங்கிறது, ஒரு சிறப்புக்குரிய ஒரு வழிங்கிறது வேற எதுவுமே இல்லை. அந்த ஒழுக்கம் நம்மளை கூட்டிகிட்டு போகிற பாதையை காட்டிலும் ஒரு சிறப்பான பாதை வந்து வேற எதுவுமே இல்லை. அதனால் பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம், கஷ்டப்பட்டாவது ஒழுக்கத்தை காத்துரு. ஏன்னா தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. எப்படி தான் ஆராய்ந்து பார்த்தாலும் அந்த ஒழுக்கத்தை விட சிறந்த பொருள், சிறந்த மார்க்கம் நமக்கு வேற எதுவுமே இல்லை. அதனால் ஒழுக்கத்தை பரிந்தோம்பி காக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்து மூணாவது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, ஒருவன் ஒழுக்கம் உடையவனாக இருந்தால்தான் அவனுடைய குலம் வந்து உயர்ந்த குலமாக கருதப்படும். அவனே ஒழுக்கம் தவறி நடந்துக்கிட்டான் அப்படின்னா அவனுடைய குடியும் இழிந்த குடியாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒழுக்கம் உடைமை குடிமை. இப்போ ஒழுக்கத்தோடு இருக்கிறது தான் வந்து ஒரு உயர்குடி. அவருங்க வந்து எந்த விதமான வேற எந்த பேசிஸ் வச்சியுமே, உன்னோட நிறத்தை வச்சோ உன்னோட பணத்தை வச்சோ வேற எந்த விதமான அடிப்படை காரணங்களை வச்சும் ஒருத்தவன் உயர்ந்த குடி ஒருத்தவன் தாழ்ந்த குடி அப்படின்னு அவர் சொல்லலை. ஒருத்தன் ஒழுக்கம் உடையவனாக இருந்தால் அவன் உயர்ந்த குடி. ஒருத்தன் ஒழுக்கத்தை விட்டு கீழே இறங்கிட்டான் அப்படின்னா அவன் தாழ்ந்த குடி, இழிந்த குடி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகேவா? அதனால் நம்மளுடைய ஒழுக்க பண்புகளை வைத்து தான் நம்மளுடைய குடிப்பெருமையே இங்கே வந்து பறைச்சாற்றப்படுகிறது. அதனால் நம்ம எப்படி நடந்துக்கணுமா, எப்பவுமே மிக சிறந்த ஒழுக்கவான்களாக, மிக சிறந்த நல்ல ஒழுக்கத்துக்கு உரியவங்களாக நாம் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒழுக்கம் உடைமை குடிமை, இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நான்காவது குறள் பார்க்கலாம். மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ஒரு ஏதாவது ஒரு புது கலையை கற்றுக்குறோம், இல்லை புது நூல்களை படிக்கிறோம் அப்படின்னாலும் அதில் உள்ள அந்த தத்துவங்களை, அதில் உள்ள நுணுக்கங்களை நம்ம மறந்துட்டோம்னா கூட திரும்பவும் படித்து நம்மளால் கற்றுக்க முடியும். ஆனால் ஒரு முறை நம்ம ஒழுக்கம் கெட்டு நடந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பிறப்பே எப்படி ஆயிடுமா, இழிந்த பிறப்பாக மாறிவிடும், ஒழுக்கம் குன்றிய பிறப்பாக மாறிவிடும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது ஒரு கலையோட நுணுக்கங்களை நம்ம மறந்துட்டா கூட திரும்பவும் கற்றுக்கிட்டு அந்த கலையில் வந்து நம்ம பெரிய ஜாம்பவானாக மாறிடலாம். ஒரு நூலில் ஏதாவது ஒரு கருத்தை மறந்துட்டோம் அப்படின்னா கூட திரும்ப படிச்சுக்கலாம். அதுக்கு கூட இன்னொரு ஆப்ஷனல்ங்கிறது ஒன்று இருக்குது. இதை விட்டுட்டா இன்னொரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஒருத்தன் ஒழுக்கம் தவறி ஒரு முறை நடந்துட்டானா கூட அது அவனோட குடி பிறப்பையே குடி பெருமையே கெடுத்துவிடும். இப்போ ஒரு முறை திருடிட்டாலும் அவன் திருடன் தானே, அவனை திருடன் திருடன் தானே நம்ம சொல்கிறோம். அதை தான் அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த ஒரு தடவை தானே அவன் திருடனா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவன் திருடிட்டான் அப்படிங்கிறதுனாலயே அவன் திருடன் அப்படிங்கிற பேர் அவனுக்கு வந்துடுது இல்லையா? அப்போ ஒரு முறை கூட வாழ்க்கையோட ஒரு செகண்ட் கூட நம்ம வந்து ஒழுக்கத்தை விட்டு நகர்ந்து போகக்கூடாது. அந்த ஒரு செகண்ட் நம்ம நகர்ந்து போய் தவறான பாதையில் போயிட்டோம்னாலும் அந்த தவறான கருத்து தான் நம்மளோட காலத்துக்கும் நம்ம கூடயே வரும்.
அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு படித்ததையோ ஒரு கலையையோ கூட ஒரு முறை மறந்துட்டோம்னா அதுக்கு மறுமுறைன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒழுக்கத்தை ஒரு தடவை இழந்துட்டோம்னா அதை மறுமுறை வந்து அதை திரும்பவும் நம்மளால் அந்த இடத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை தான் அந்த குறளில் சொல்கிறாரு. மறப்பினும் ஓத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதுங்களா? அடுத்து அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. இந்த குறள்ல என்ன சொல்றாருன்னா, அழுக்காறு அப்படின்னா பொறாமை அப்படின்னு அர்த்தம். பொறாமை அப்படின்னா என்ன? மற்றவங்களை பார்த்து ஐயோ அவங்களுக்கு பாரே எவ்வளோ பொருள் இருக்குது, எவ்வளோ புகழ் இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குது, அவங்களுக்கு எப்படி தான் இதெல்லாம் கிடைக்குதோ, அவங்களால மட்டும் எப்படி தான் இதெல்லாம் செய்ய முடியுதோ, அவங்களுக்கு மட்டும் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்குதே, இந்த மாதிரி அடுத்தவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கிறவன் தான் வந்து பொறாமை உடையவன். அவங்களுக்கு கிடைக்குதே நமக்கு கிடைக்கலையே, அவங்களுக்கு ஏன் அப்படி கிடைக்குது அப்படிங்கிற ஒரு தீய எண்ணத்தோட ஒருத்தவங்களை பற்றி நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதை தான் வந்து பொறாமை, அழுக்காறு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அழுக்காறு உடையான் கண் அப்படின்னா பொறாமை உடையவனிடத்தில் அப்படின்னு அர்த்தம். ஆக்கம் அப்படின்னா செல்வம். அப்போ இது ரெண்டையும் சேர்த்து பாருங்க, அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ பொறாமை இருக்கிறவங்கிட்ட செல்வம் இருக்காது. ஏன் இருக்காது? ஏன்னா அவன் எப்போ பார்த்தாலும் மற்றவங்கள பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். மற்றவங்கள்ட்ட அது இருக்கே, மற்றவங்கள்ட்ட இது இருக்கே அப்படின்னு நினைக்கிறானே தவிர நம்மக்கிட்ட ஏன் இல்லை, நம்ம அதை எப்படி நம்ம அதை வந்து வர வச்சுக்கணும், நம்மக்கிட்ட அதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி அவனுடைய வாழ்க்கையை பற்றி அவன் சிந்திக்கிறதே இல்லை. அவனுடைய வாழ்க்கையை வந்து அவன் எப்படி மற்றவங்கள பற்றி யோசிக்கிறதுலே தான் அவனோட காலங்களை கடத்துகிறான். அப்போ அவன் எப்போ தன்னை பற்றி யோசிக்கிறானோ அப்போ தான் அவனிடத்தில் செல்வம் சேரும். அதை தான் அவர் சொல்கிறாரு, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை. மற்றவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு மற்றவங்க வாழ்க்கையே அசை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்கிட்ட அவன் வாழ்க்கையில் எந்த செல்வமும் சேராது. ஏன்னா அவன் தான் அவன் வாழ்க்கையவே வாழலையே, அவன் மற்றவங்களோட வாழ்க்கையை தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனிடத்தில் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி நம்ம எவ்வளோதான் நம்ம ட்ரை பண்ணி போனோம்னாலும் அந்த ஒழுக்கம் இல்லை அப்படின்னா அவங்க அவங்களோட வாழ்க்கையில் உயர்வு அப்படிங்கிற ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த குறள் புரியுதுங்களா? அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. இந்த குறள் புரியுதுங்களா? இப்போ பொறாமை இருக்கிறவங்கிட்ட வந்து செல்வம் இல்லை, அந்த மாதிரி ஒழுக்கம் இல்லாதவங்கிட்ட உயர்வு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. புரியும்னு நினைக்கிறேங்க. அடுத்த குறளுக்கு போகலாம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒழுக்கம் தவறிட்டோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன துன்பங்கள் நேருமோ, என்னென்ன பிரச்சனைகள் நேருமோ, என்னென்ன சங்கடங்கள் நேரும் அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க ஒரு நாளும் ஒழுக்கத்தை வந்து தவறி நடக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம சின்ன வயசில் ஒரு தீ இருக்குது அப்படின்னா அந்த நெருப்பை போய் தொட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுடும் அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதை கேட்காம நம்ம போய் கையை வச்சு தொட்டு பார்த்துட்டோம்னா அது நம்மளை சுற்றும். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன ஒரு படிப்பினை அதிலிருந்து தெரிஞ்சுக்குவோம், நெருப்பை தொட்டால் அது சுடும் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒழுக்கத்துல இருந்து தவறி போயிட்டோம் அப்படின்னா அதனால் வர துன்பம், அதனால் வர இழுக்கம் எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க அந்த ஒழுக்கத்திலிருந்து தவற மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதான் ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர். அப்போ ஒழுக்கத்தில் இருக்கிறவங்க அதை விட்டு தள்ளி போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இழுக்கத்தின் ஏதம் பாடு பாக்கறிந்து அப்படிங்கிறாங்க. அந்த இழுக்கத்தினால் வரக்கூடிய தீமைகளையும் துன்மை துன்பங்களையும் நன்கு அறிஞ்ச ஒருத்தவங்க அந்த ஒழுக்கத்தை விட்டு தவறி போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து அடுத்த குறள் பார்க்கலாம். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒழுக்கம் இருக்கிறவங்கள்ட்ட சிறப்பு வரும், ஒழுக்கம் இருக்கிறவங்கள்ட்ட மேன்மை வரும், அவங்க வாழ்க்கையோட அடுத்தடுத்த கட்டங்களுக்கு வந்து அவங்க போவாங்க. ஆனால் ஒழுக்கத்திலிருந்து தவறுனவங்களுக்கு பழி பாவங்கள் தான் வந்து சுழு அவங்கள சூழ்ந்துக்கிட்டு இருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஒரு மேன்மை, ஒரு உயர்வு அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. அப்போ ஒழுக்கமோட நீ இருந்த அப்படின்னா மேன்மையான இடத்துக்கு நீ போவ. ஒழுக்கத்தை விட்டு நீ தவறிட்ட அப்படின்னா உன்னோட வாழ்க்கையில் பழியும் பாவமும் தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த குறளுக்கு போகலாங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது என்றைக்குமே அது நன்மையை மட்டும்தான் தரும். அதாவது ஒரு மரம் வச்சோம் அப்படின்னா அந்த மரத்திலிருந்து காற்று வரும், பூ வரும், காய்கள், கனிகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மட்டும்தான் கிடைக்கும், அப்படி தானே? அந்த மாதிரி ஒரு நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது நமக்கு எப்போவுமே நன்மையை மட்டும்தான் தரும். ஆனால் தீய ஒழுக்கம் அப்படிங்கிறது இடும்பை தரும். இடும்பை அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம். அப்போ இடும்பை தரும் அப்படின்னா தீய ஒழுக்கங்கள் வந்து தீய குணங்கள், தீய நடத்தைகள் வந்து நம்ம இன்னைக்கு ஒரு வேளை அதிலிருந்து தப்பிச்சுக்கலாம். அந்த தீய குணத்தினாலும் தீய எண்ணத்தினாலும் நம்ம செய்கிற செயலோட பாவங்கள்லேருந்து இன்றைக்கு வந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் அது வந்து துன்பத்தை மட்டுமே தரும், துன்பத்தை மட்டுமே அது வந்து பரிசாக கொடுக்கும்.